வழக்கறிஞர் தோழர் அருள்மொழி, இவருக்கு பெரிய அறிமுகம் அவசியம் இல்லை, மிக முக்கியமான ஆளுமை, மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவர் தோழர் அருள்மொழி அவர்களை.
பெருமாள்முருகன் என்ற ஒரு பெரும் எழுத்தாளரை, ஆளுமையை அவருடைய அறுபதாவது பிறந்த நாளில் கொண்டாடக்கூடிய இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாநிலக் கல்லூரியின் முதல்வருக்கும், கருத்தரங்கத்தின் இந்த அமர்வினுடைய தலைவர் பேராசிரியர் முனைவர் ரகுபதி அவர்களுக்கும், இங்கு மிக ஆழமான ஆய்வுரைகளை வழங்கிய பேராசிரியர் நிர்மலா அவர்களுக்கும், ஜனனி கண்ணன் அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கத்தை கண்டு ரசித்து கொண்டிருக்கின்ற நம் எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்களுடைய இணையர், அவருடைய மனைவி பேராசிரியர் கல்லூரி முதல்வர் பூமாலை அவர்களுக்கும், ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்புறம் பொறுமையாக உட்கார்ந்திருக்கிற அன்பு மாணவ செல்வங்களாகிய உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஏன் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னேன்னா, உட்கார்ந்துருக்கீங்க அது எங்களுக்கு தெரியுது, எங்க இருக்கீங்கங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். யார் மனதில் யார் அப்படின்னு முந்தி ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடக்கும். அந்த மாதிரி யார் மனதில் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒன்று, உங்களுக்கெல்லாம் வீட்டில் போய் சாயங்காலமாக வீட்டில் அம்மா அப்பா கிட்டேயோ இல்லை யார்கிட்டயோ இன்னைக்கு காலேஜில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசுகிற பழக்கம் இருக்கா? ஆ, வாழ்த்துக்கள். மூணு பேருக்கு இருக்கு, நாலு அஞ்சு. ஏய் சும்மா கை தூக்காதீங்க. எதுக்கு? ஏ தம்பி இங்கே பார், எந்திரி, அவரை கூப்பிடுங்க. எந்திரி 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 எந்திரி. எதுக்கு கை தூக்கணும்? இங்கே வா, வாங்க, வா வா வா. சரி வேண்டாம் வேண்டாம், உட்காந்துக்கோ. ஒழுங்காக பேச்ச கேட்கணும். செய்யறது நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நீங்களும் என்னைய பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு கை தூக்கணும்? சரி போனால் போகுது, கதைக்கு வந்துடுவோம். ஏன்னா நாங்களும் உங்கள் மாதிரி உட்காந்து கேட்டிருக்கோம், ஆனால் கொஞ்சம் கேட்டிருக்கோம்.
நம்முடைய தலைவர் ரகுபதி அவர்கள், பேராசிரியர், ஒரு சடங்கு பற்றி சொன்னார். அந்த என்ன சடங்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? நீ சொல்லுங்க. மாப்பிள்ளை சடங்கு. உங்க பேரு? கௌதம். கௌதம்க்கு ஒரு கைத்தட்டுங்க எல்லாரும். வாழ்த்துக்கள். தயவு செய்து அது என்னன்னு அப்புறமா அவரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஊர்களில் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கும்போது பொதுவாக எல்லாரும் கேள்விப்படுறது வந்து பொண்ணுக்கு வந்து யார் புடவை கட்டுவாங்க கல்யாண பொண்ணுக்கு? இப்போ வந்து பியூட்டிஷியன் தான் கட்டி விடுறாங்க இல்லையா? ஆனால் ஊரில் ஒரு கல்யாணம் பண்ணால் கல்யாண பொண்ணுக்கு யார் புடவை கட்டி விடுவாங்க? கௌதம், நீங்களே சொல்ல வேண்டாம், ஒரே ஒரு நிமிடம். வேற யாரும் சொல்லலைன்னா உங்களை கேட்குறேன். சொல்லுங்கப்பா, வேற யாரோ கை தூக்குனீங்க? மாப்பிள்ளைய கட்டி விடுவாரா? சொல்லுங்கப்பா. அமைதி அமைதி, அவர் அங்கிருந்து சொல்றாரு, அமைதியா கேளுங்க. மாப்பிள்ளையுடைய சகோதரி அவர். உங்க பேரு? கார்த்திகேயன். கார்த்திகேயனுக்கு ஒரு கை தட்டுங்க. சரி, எதுக்கு இருந்து இருந்து ஒரு கல்யாண பொண்ணுக்கு அவங்களுக்கு பின்னால எதிரியாக வரக்கூடிய மாப்பிள்ளையோட அக்காவையோ தங்கச்சியவோ வச்சு புடவை கட்டுறாங்க? யாருக்காவது தெரியுமா? புரிஞ்சிக்க முடியுதா? ஒன்னதாம்மா, ஏன் அந்த பையனை காமிக்கிற? இல்லை இல்லை, ஆ ஸ்மார்ட்டாக இருக்கலாம், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடாது. ம் ஏன் வந்து பையனுடைய அக்காவோ தங்கச்சியோ மாப்பிள்ளை பொண்ணுக்கு கல்யாணம் புடவை கட்டணும் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு முன்னாடியே ஏதாவது குழந்தை கிழந்தை பிறந்திருக்குதா, வயிற்றுல சுருக்கம் இருக்கா, வேற ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்கா அப்படின்னு முன்னெச்சரிக்கையா தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு தான் கல்யாணம்னா முத நாள் பொண்ணழைப்புக்கே அவங்கள தான் வர கூப்பிட்டு வருவாங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளைய சோதிக்கிறதுக்கு ஒரு சடங்கு இருக்குது அப்படின்னு இப்போ பேராசிரியர் சொல்லி தான் எனக்கு தெரியும். பரவாயில்ல, அப்ப நம்ம சமூகத்துல ரொம்ப பழையவங்க ரொம்ப அறிவியல் பூர்வமான முறைகளை வச்சிருந்திருக்காங்க.
ஆனால் காலம் மாறும்போது அதுவே தப்பா தெரியுது. இந்த திருச்செங்கோடு அப்படிங்கிற ஒரு ஊர் பேரை நீங்க யாராவது ஒரு கொலை கேஸ்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு கொலை வழக்குல திருச்செங்கோடு மலை, அதுதான் வந்து அந்த ஸ்பாட், குற்றம் நடப்பதற்கான இடம் வந்து திருச்செங்கோடு மலை. இப்ப கேளுங்க கொஞ்சம். அந்த திருச்செங்கோடு மலை மேல ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எங்க வேணா பேசிக்கிட்டு தான் இருப்போம். அம்மா கருப்பு சுடிதார், அம்மா கருப்பு சுடிதார் ஒண்ணுதான் அம்மா, ஒண்ணுதான், கொஞ்சம் இதையாவது கேளு, புரியுதா? எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சுட்டு கேளுங்க. நாளைக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. இது ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம். எங்கெங்க இருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. இதை நீங்கள் தேடி போய் எங்கேயும் கேட்டுக்க முடியாது. உங்களுக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை இவ்வளவு அலட்சியப்படுத்தினா நாளைக்கு வாழ்க்கையில் எந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துவீங்க? எந்த வாய்ப்பு கிடைச்சா ஒரு இன்டர்வியூக்கு போகணும், பெருமாள்முருகன் யாரு அப்படின்னு கேட்டா சொல்ல வேண்டாமா? இந்த கேள்வி வருமா வராதா? யாருக்காக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? பிரின்சிபல் உட்கார சொன்னாரு, எந்திரிச்சு போனா ப்ரொஃபஸர் திட்டுவாங்க, அதுக்கு பயந்துட்டு உட்கார்ந்துருக்கீங்களா? உட்கார்ந்துருந்தா கூட தப்பில்லை, தப்பில்லை. ஆனா கேளுங்க என்ன பேசுறாங்க, நாளைக்கு உங்களுக்கு அது தெரியும். எனைத்தானும் நல்லவை கேட்க அது நாலு வார்த்தையா இருந்தா கூட அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அது பயன்படும். அந்த பொறுப்போட கேளுங்க. திருச்செங்கோடு மலை மேல ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். அதை நாலு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தான். நாலு பேர். அதுல ஒரு லீடர். என்ன தம்பி உங்களுக்கு தெரியுமா அந்த லீடர் யாருன்னு? தெரியாது. கேட்டால் தானே தெரியும். நியூஸ் கேட்பீங்களா? நியூஸ் கேட்டிருந்தா நான் சொல்றது தெரியும். திரும்பி சொல்றேன், ஆறு மணிக்கு கோழி கூவும் போது திருச்செங்கோடு மலை மேலே திரும்பி யாராவது பேசிக்கிட்டு இருந்தேன்னா மறுபடியும் திருச்செங்கோடு மலை மேலே ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நாலு பசங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் லீடர். அந்த லீடர் அந்த பையனை கூப்பிட்டு, நீ யார்ரா உன் ஊர் எது, அப்பா அம்மா யாரு அப்படின்னு கேட்டான். அந்த பையன் சொன்னான், என் பேர் கோகுல்ராஜ், நான் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன், ஃபோர்த் இயர் படிக்கிறேன், முடிக்க போகிறேன். அந்த பொண்ணு யார்? என் கிளாஸ்மேட்டு. எதுக்கு இங்கே வந்த? அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு. பல நேரங்களில் பொண்ணுங்களால தான் பிரச்சனை. அந்த பொண்ணு தான் பேச கூப்பிட்டுச்சு, அதுக்கு தான் வந்தேன்னு சொன்னான். அந்த பொண்ணை கூப்பிட்டான், நீ யாரு? இந்த வீட்டு பொண்ணு தானே, எங்கள் சாதி பொண்ணு தானே அப்படின்னு கேட்குறான். ஆமாம். அப்படி பத்திரமா வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வா தம்பி வா, சினிமாவில் கூப்பிட்டு போகிறாங்களே அப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதுதான் வந்து scene of occurrence, last scene. இதுக்கப்புறம் அந்த பையன் பார்க்கல, யாரும் பார்க்கல. அவங்க அம்மா தேடுறாங்க. ஒரு ஏழை கூலி வேலை செஞ்சு பையனை என்ஜினியரிங் படிக்க வைக்கிற அம்மா. பையன் வரல வீட்டுக்கு, ராத்திரி வரல, காலையில் வரல. போலீஸில் போய் புகார் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போகுது. அம்மா, ரயில்வே தண்டவாளத்துக்கிட்ட ஒரு பையனோட உடம்பு மட்டும் கிடக்குது, தலையை காணோம், தலை வேற எங்கேயோ கிடக்கலாம், அந்த உடம்பு உங்கள் பையன் உடம்பு தானா அப்படின்னு வந்து காட்டுங்க. டிவியில் இந்த கேஸை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அந்த உடம்பை பார்த்த உடனே, அந்த பேண்ட்டு சட்டையை பார்த்த உடனே அந்த தாய் எகிரி எகிரி குதிச்சு, ஐயோ என் பையன் அப்படின்னு அந்த அந்த அழுகை இருக்கு இல்லையா. அப்புறம் அந்த தலையை கண்டுபிடிச்சாங்க. வழக்கு நடந்துச்சு. பையன் காணாம போனான். ஆனா இவங்க தான் கொன்னாங்கிறதுக்கு சாட்சி இல்லை, கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க தானே கூட்டிகிட்டு போனாங்க. இந்த வழக்கை ஒருத்தர் நடத்தினார். அந்த வழக்கறிஞர் பேரு பாப்பா மோகன்னு பேர். அந்த வழக்கறிஞர் உலகத்தில் இருக்கிற அத்தனை கிரைம் வழக்குலையும் என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ அதெல்லாம் படித்து, நீ தான் கூட்டிக்கிட்டு போன, அதுக்கப்புறம் அவன் பிணமாக கிடக்கிறான்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவன் நீ தான் அப்படின்னு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தார். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கொல்றதுக்கு முன்னால் அந்த பையனை ஒன்பது மணி நேரம் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
காதுக்கு பின்னாலெல்லாம் ஊசியால் குத்தி இருக்காங்க. இதுக்கு மேலே நான் எதையும் சொல்ல மாட்டேன், ஏன்னா உங்கள் மனசெல்லாம் வந்து இப்பயாவது யதார்த்தத்துக்கு வந்து நம்ம எதை பற்றி பேச வந்திருக்கோம், யாரை பற்றி பேச வந்திருக்கோம், எப்படிப்பட்ட சமூகத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்கிறேன். இது ஒன்று தான் சொல்ல முடியும். இதை தவிர அந்த அட்டாப்சி ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்க எதையுமே என்னால் சொல்ல முடியாது, உங்களால் கேட்க முடியாது. அவங்களுக்கு வழக்கு முடிஞ்சது, தண்டனை கொடுத்தாச்சு. ஆனால் அந்த குற்றவாளி, இந்த கொலையை செஞ்சவர் ஒரு பெயிலில் வெளியில் வந்தால் பட்டாசு வெடித்து கொண்டாடுறதுக்கு அந்த ஊர் தயாராக இருக்கு. இந்த ஊரில் இந்த ஜாதி பெருமை பேசுகிற இந்த ஊரில் பிறந்தவர் தான் பெருமாள்முருகன். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எழுதின அந்த புத்தகம் யாரால கண்டிக்கப்பட்டது, யாருக்கு எதிராக பார்க்கப்பட்டதுன்னா அவருடைய சொந்த ஜாதிக்காரங்களுக்கு எதிராக பார்க்கப்பட்டது. இப்போ இந்த கதையை சொன்னா நாம யாரோ வேற ஊரு வேற ஆளு, நம்மளை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் சொந்த ஜாதிக்காரர் அதை பேசினால் அந்த ஜாதி இப் எப்படி பார்க்கும்? அந்த ஜாதியில எல்லாரும் கொலகாரங்க இல்லை. நீங்க இன்னொரு செய்தியை தெரிஞ்சுக்கணும். அந்த வழக்கை நடத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த வக்கீலும் அதே ஜாதி தான். அப்போ ஒரு ஜாதிக்கே இப்படி பட்டம் கொடுத்துடலாமா? கொடுக்கக்கூடாது இல்லையா? அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த ஊர்ல பிறந்து ஒரு அரசு பள்ளி, மதிய உணவு, வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு இருக்கும், இருந்தாலும் மதிய உணவுக்கு பள்ளிக்கூடத்தில் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு அஞ்சு பைசா கொடுத்தா அதை மூணு நாள் வச்சிருந்து ரெண்டு பைசாவுக்கு ஒரு நாள் தீனி வாங்கலாம், மூணு பைசாவுக்கு ஒரு நாள் தீனி வாங்கலாம். அப்படி ஸ்நாக்ஸ், அதான் ஸ்நாக்ஸு, அப்படி வாங்கி சாப்பிட்டு தமிழ் மீடியத்தில் படித்து கல்லூரியில் படித்து பேராசிரியராகி முதல்வராகி அவர் இதுக்கிடையில் அவர் எழுதின இந்த கதைகள் உலகத்தில் ஏராளமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, ஆங்கிலத்தில் மட்டும் இல்லை. அவர் யாரு? உங்களுக்குள்ள யாரோ ஒரு பெருமாள்முருகன் இருக்கலாம், உங்களுக்குள்ள அவரை போல ஒரு பெண் இருக்கலாம், ஒரு அந்த மாதிரி ஒரு சாதனை படைக்கக்கூடியவர் இருக்கலாம். அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம பெருமாள் முருகனை இங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு செய்தி, இந்த தென் மாவட்டங்கள் நீங்கள்லாம் யாராவது பசும்பொன் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களாப்பா? வாழ்த்துக்கள். அதில் வந்து ராதிகாவுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணுவாங்க இல்லையா? கணவர் இறந்துருவார், சிவகுமாரை ரெண்டாவது திருமணம் பண்ணுவாங்க. இது வந்து அந்த பகுதியில் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். ஆனால் இப்போ அங்கேருந்து காலேஜுக்கு படிக்க வர்ற பசங்களை கேட்டிங்கன்னா, இல்லையே எங்கள் ஊரில் அதெல்லாம் நடந்ததில்லை அப்படி தான் பேசுவாங்க. ஏன்? இதில் பெண்ணுக்கு இருக்கிற சுதந்திரம் அவங்களுக்கு தப்பாப்படுது. அதே மாதிரி இந்த திருச்செங்கோடு பகுதியில் இப்போ நம்முடைய பேராசிரியர் கதை சொன்னாங்க, ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கலைன்னா அவங்களுக்கு அந்த ஊரில் என்ன பேர் தெரியுமா? மற்ற ஊர்லெல்லாம் மலடி, அந்த ஊரில் நீங்கள் சொல்கிறீங்க வரடி, வரடி, வரட்டு முண்டை அப்படின்னு திட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல புடவையோ ஏதோ ஒன்று வீட்டில் யாராவது வாங்கி கொடுத்துட்டா அந்த வரட்டு முண்டைக்கு இது கேட்குதா? இது ரொம்ப சாதாரணமாக. ஆனால் குழந்தை பிறக்காததுக்கு அவங்க காரணமாக இல்லாமல் இருக்கலாம், கணவரால் குழந்தை கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனாலும் சமூகம் அந்த பெண்ணை தான் அப்படி திட்டும். ஆனால் யோசிச்சு பாருங்க, அதே சமூகத்தில் ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க, ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. அதில் குழந்தை இல்லாத பெண்கள் வந்து திருவிழாவுக்கு போகிறாங்க. அடையாளம் தெரியாத யாரோ ஒருவரோடு பழகிட்டு வந்துடுறாங்க, வந்துடுவாங்க, பெரும்பாலும் கர்ப்பமாயிருவாங்க. இது அவங்களுக்கும் தெரியும், கணவருக்கும் தெரியும், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இது வந்து எவ்வளவு அறிவியல் பூர்வமாக ஒரு பெரிய செய்தி. இது ஒரு சமூகத்துல இருக்குதுன்னு சொன்னா உண்மையில அந்த பெண் வந்து தேர்ந்தெடுக்கிறா. நீங்க ராணி தேனி, தேனிதான் தன் இணையை தேர்ந்தெடுக்கும். மிகச்சிறந்த விலங்குகள், பறவைகள் எல்லாமே பெண் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி இந்த பெண் வந்து தேர்ந்தெடுக்கிறா தனக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய ஆள் யாரு. அதனால குடும்பம் பாதிக்கப்படாது, குடும்பத்துக்கு எந்த குறையும் கிடையாது. குழந்தை பெற்றுக்கிறாங்க, அந்த குழந்தை அந்த குடும்பத்து குழந்தையாதான் வருது. இந்த கதையை எழுதியதற்குத்தான் அவருக்கு அவ்வளவு பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி எழுதி இன்னைக்கு அவர் மீண்டும் நிமிர்ந்து நிற்கிறார். இந்த பிரச்சனைக்கு பயந்து தான் அவர் சொன்னார், இனிமே நான் எழுத மாட்டேன். இங்க எல்லாரும் சொன்னாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. யாராவது யோசிச்சிங்களா, எதுக்குங்க ஒரு எழுத்தாளர் வந்து இந்த எழுத்தாளர் செத்து போயிட்டாரு, இனிமே அவர் எழுத மாட்டாரு அப்படின்னு ஏன் சொல்ல போறாங்க?
இதற்கு ஏற்பட்ட பிரச்சனையினால சொன்னார். அப்படி சொன்னதோட நின்றல. ஒரு ரெண்டு ஆண்டுகள் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ்நாடு அரசினுடைய முதன்மை செயலாளர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை உங்க சார்பாக நானும் வரவேற்கிறேன். இதில் என்னன்னா, நாங்கெல்லாம் ஒரே பகுதிகளில் பழகி வளர்ந்தவங்க. அதனால் அந்த ஊருடைய பழக்க வழக்கங்கள் எங்களுக்கு அவ்வளோ நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வந்த உடனே தான் அவர் சொன்னார், இல்லை நான் இனிமேல் எழுதலை. ஆனால் ஒரு எழுத்தாளனால் சும்மா இருக்க முடியாது. அவரை சும்மா விட்டுட்டா இந்த சமூகம் வந்து செத்துப்போன சமூகம். அவர் எழுதாமல் போயிருந்தால் மறைந்தவர் எழுத்தாளர் பெருமாள்முருகன் அல்ல, இந்த சமூகம்னு கல்லறையில எழுதியிருப்போம். அப்படி எழுதப்படாமல் இந்த சமூகம் தன் உயிர்ப்பை தக்க வைத்துக் கொள்ளுவதற்கு அவரை மீண்டும் எழுத வைத்தது. அப்படிதான் அவர் எழுதினாரு. இப்ப அவருடைய படைப்புகள்ல ஒவ்வொரு கருத்தை எடுத்து பேசினாங்க. நான் சொன்னதும் அந்த அடிப்படையில சில செய்தி தான். இதுல ஒன்னே ஒன்று கடைசியா இப்போ சிறப்பு விருந்தினர் அவங்க பேச போறாரு. அதனால என்னுடைய கடைசி கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? மகிழ்ச்சி. அவர் கதையில தான் பெண்கள் வந்து அழுது புலம்பவே மாட்டாங்க. அப்படி கின்னு நிற்பாங்க, கெத்தா இருப்பாங்க. அந்த ஊர் பக்கமே அந்த பெண்கள் வயசானவங்க கூட எப்படி இருப்பாங்கன்னா, உண்மையிலேயே அந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரியில ஒரு அம்மா வருவாங்க, சிவகுமாரோட அம்மா. அந்த அம்மா மாதிரி தான் இருப்பாங்க. கணவர் செத்து போயிட்டா நகரத்தில் இருக்க படித்த பெண்கள், மேடம் நான் பேங்க்கு கூட போனதில்லை, எனக்கு கடைக்கு கூட போனதில்லை, எனக்கு ஒரு கொத்தமல்லி கூட வாங்க தெரியாது, கூட போய் படுத்துக்கம்மா, அவ்வளோதான் சொல்லணும், அப்படி இருப்பாங்க. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்க அந்த பெண்கள் அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. ஒப்பாரியெல்லாம் நல்லா வைப்பாங்க. அது முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு வந்து அந்த கொண்டையை தூக்கி முடிஞ்சு போடுவாங்க. அந்த கொண்டையை போட்டாங்கன்னா கதை முடிஞ்சது. அடுத்தது என்ன? நல்ல ஒரு கும்பா, ஒரு வட்டில், அதில் சோத்தை போட்டு சுடு சோத்தை உட்காந்து ஒரு சாப்பாடு சாப்பிடுவாங்க பாருங்க. அது டிப்ரெஷனில் சாப்பிட்றது இல்லை, இனிமே நான் தான் இந்த குடும்பத்தை நான் தான் காப்பாற்றணும், நான் ஓஞ்சி உட்கார்ந்தா என்ன ஆகிறது? இந்த கேரக்டர் அந்த பக்கம் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இருக்கும். அவங்க ஏழையா பணக்காரங்களா பண்ணையாரா கூலியாளா வித்தியாசம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரச்சனை வரும். உங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும், எங்களுக்கெல்லாம் பிரச்சனை தான் வரும். நல்லதெல்லாம் நடு நடுவில் வரும். ஆனால் என்ன ஆகிறது? அப்படியே விட்டுற முடியுமா? என்ன பண்ணுறது? நான் சோர்ந்து போயிட்டா எங்கள் அம்மாவோட குரல் தான் என் காதில் ஒலிக்கும். என்னன்னு, என்னம்மா சும்மா மலைச்சு மலைச்சு நின்றுக்கிட்டு இருக்கிற, கிடக்குது எடுமா, ஆனா அச்சு ஆவாட்டி மொடா. இப்படி ஒரு பழமொழி கேட்டிருக்கீங்களா? ஆனா அச்சு ஆவாட்டி மொடா. மொடாவா? என்னது மொடான்னா? சட்டி பானை செய்கிறாங்கல்ல, பானை செய்வாங்க, சொம்பு செய்வாங்க, ஜக்கு செய்வாங்க, அழகாக வரும். அது அழகாக வந்தால் அச்சு, அது குடம். கோணிட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுற முடியுமா? அது மொடா, அது தண்ணி மொண்டு ஊத்துறதுக்கு ஆகும். அதனால ஆனா அச்சு ஆவாட்டி மொடா, கிடக்குது வேலையை பாரு அப்படின்னு சொல்லுகிற சுயமரியாதை அந்த பெண்களுக்கு இயல்பானது. அதனால தான் ஆண்கள் அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. அதுக்கு தான் பெண்களுக்கு சட்டம் போடுறாங்க. ஐயோ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதும்மா, நீங்கள்லாம் ரொம்ப பயந்தவங்க, நீங்கள் ஒரு கரப்பாம்பூச்சை பார்த்தாலே பயந்துக்குவீங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. பயப்பட மாட்டீங்க. தனியாக இருக்கும்போது ஒரு தேள் வந்துட்டா பயந்து ஆ அப்படிம்பீங்களா? தேளை பார்த்து சொல்லுவீங்களாம்மா? செருப்பால நாலு மிதி மிதிச்சு கொண்டுடுவீங்கல்ல. அதனால் பக்கத்தில் ஒரு பையனை பார்த்தோன்னே ஏ எனக்கு ரொம்ப பயமா பர நடிக்கிறோம். ஏன் நடிக்கிறோம்? நடித்தாதான் அவங்களுக்கு பிடிக்கும், அதனால நடிக்கிறோம். ஏன் அவங்களுக்கு நடிப்பு பிடிக்குது? ஒரு பெண் தைரியசாலியாக இருந்தால் ஆணுக்கு வந்து தன்னம்பிக்கை அடிபடுது, தன்னம்பிக்கை அடிபடுது. என்னடா இவன் நம்மளை விட தைரியமான பொண்ணாக இருக்கா, அதனால பெண்ணை நடிக்க சொல்லி ரசிக்கிறாங்க. அந்த நடிப்புக்கு இலக்காகாதீங்க, தைரியமாக நிமிர்ந்து நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கிற பெண் பாத்திரங்கள் தான் பெருமாள் முருகன் படைத்த பெண்கள். அதில் பல நாகம்மாள்கள் இருக்காங்க. அவருக்கு பிடிச்ச பெண் யாருன்னு பார்த்தா சிலப்பதிகாரத்தில் எடுத்த உடனே கவுந்தியடிகள்ங்கிறாரு. கவுந்தியடிகள் சாமியார். மாதவியை பிடிக்குதுன்னு சொல்லலாம், கண்ணகியை பிடிக்குதுன்னு சொல்லலாம். என்னங்க கவுந்தியடிகளை பிடிக்குதுன்னு சொன்னா பெருமாள் முருகனை பிடிச்சது அந்த இடத்துல ஒன்னே ஒன்று சொல்றேன். அவர் எழுதுனதெல்லாம் எனக்கு பிடிக்குமா அப்படின்னா இல்லை.
கெட்ட வார்த்தை பேசலான்னு எழுதியிருக்காரு, நமக்கு சரிப்படாது. நான் அதுலலாம் கீவாஜா பரம்பரை தான், அதெல்லாம் சரியில்லைங்க அதான் நினைப்பேன். ஆனால் அது அவருடைய கருத்து, அது உங்களுக்கு உடன்பாடாக இருக்கலாம், முரண்பாடாக இருக்கலாம், அது உங்களுடைய உரிமை. கண்ணகி கோவலன் மதுரைக்கு போகும்போது கூட போனவங்க கவுந்தி அடிகள், அவங்க பெண், ஆனால் துறவி சாமியார். இதை மட்டும் கேட்டுக்கங்க. அவர் சொல்றாரு, அப்போ ஒரு ஆம்பளை கூட போயிருக்கலாம்ல, ஊரை விட்டு ஊர் போகிறாங்கப்பா, நம்ம சென்னையில இருந்து மதுரைக்கு போகிறோம், நடந்து போகிறோம், ஒரு கணவனும் மனைவியும் போகிறாங்க, கூட யார் போனால் பாதுகாப்பு? ஒரு ஆண் சிங்கம் போனால் தானே பாதுகாப்பு. ஆனால் ஒரு பெண், அதிலும் துறவி, அவங்க போகிறாங்க. அதுக்கு பெருமாள்முருகன் சொல்கிறாரு, ஏன் பெண் வச்சாங்கன்னா கண்ணகிக்கு துணையாக இருக்கணும்னு நினச்சிருக்கலாம். சரி, அவங்க ஏன் சாமியாராக இருக்கணும்னா கோவலனுக்கு பயந்து சாமியாராக வச்சுட்டாங்க இல்லையா? கூட பொம்பளையும் போகணும், பொம்பளை இளமையாகவும் இருக்கக்கூடாது, அப்போ சாமியாராக இருக்கணும். இதுதான் சமூகத்தின் மனநிலை. அதை இப்படி படம் போட்டு காட்டுறதுக்கு ஒரு தைரியம் இருக்கணும். அந்த துணிச்சல்காரர் தான் பெருமாள்முருகன். இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவருக்கு அதற்காகத்தான் திராவிடர் கழகம் பெரியார் விருது வழங்கி பாராட்டி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.